சீரழிந்து கொண்டிருக்கிறதான கலாச்சாரங்கள் கலாச்சாரங்கள் இன்றைக்கு மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. மாற்றப்பட்டது என்று சொல்வதை விட சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாறுவதற்காக தொடர்ந்து நாம் கடந்த வாரத்தில் ஜெபித்தோம். இந்த வாரத்திலேயும் அதற்காக தான் ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. கடைசி நாட்களிலே கொடிய காலங்கள் தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது, வந்திருக்கிறது. இந்த கொடிய காலத்திலே வாழுகிறதான நாம் சில காரியங்களுக்காய் நம்ம ஜெபிக்கணும் கர்த்தர் விரும்புகிறார். கலாச்சாரங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிற அந்த நிலைமை மாற நம்ம ஜெபம் பண்ணுவோம். இன்றைக்கு இன்றைக்கான ஜெப குறிப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா, திருமணத்திற்காய் விற்கப்படுகிறதான பெண்கள், திருமணத்துக்காய் விற்பனை செய்யப்படுகிறதான பெண்கள், இவர்களுடைய இந்த நிலைமை மாற நம்ம ஜெபம் பண்ணணும். கலாச்சாரங்கள் எங்க போய் கொண்டிருக்கிறது, எந்த நிலைமையில போய் கொண்டிருக்கிறது, சீரழிந்து கொண்டிருக்கிற ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருமணத்திற்காய் விற்கப்படக்கூடிய பெண்கள் சில நாட்டிலிருந்து சில நாடுகளுக்கு, ஆமென், சில ஆண்டுகளுக்கு முன்பதாய் கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி இருபத்தி ஒன்பது இளம் பெண்கள் தங்கள் சொந்த குடும்பத்தினரால் விற்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு சு சுமாரான ஒரு கணக்கின்படி தங்கள் சொந்த குடும்பத்தினரால் யார் இளம் பெண்கள் நாடுகளுக்கு விற்கப்பட்டிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்படி விற்கப்படுகிற பெண்களுக்கு இடையில இடை இடைத்தரகர் இருக்காங்க பார்த்தீங்களா, புரோக்கர். அவங்க மணமகனிடத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்களாம். ஆனா அந்த பெண்களுடைய குடும்பத்திற்கு ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டும்தான் என்ன செய்கிறாங்களாம், கொடுக்கிறாங்க. அடுத்து விற்கப்படக்கூடியதான பெண்கள் உடல் ரீதியாகவும் பாலியல் ரீதியாகவும் துன்புறுத்தப்படுகிறார்கள். சில பெண்கள் விபச்சாரத்திலேயும் தள்ளப்படுகிறார்கள் என்கிறதான செய்திகள் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்தியாவிலும் இந்தியாவின் சில மாநிலங்களிலே பெண்கள் சந்தைக்கு விற்பனைக்கு வருகிறார்கள். ஆடு சந்தைக்கு வருகிறத பார்த்திருக்கிறோம், காய்கறி வருகிறத பார்த்திருக்கிறோம், மாடு வருகிறத பார்த்திருக்கிறோம், மனுஷனும் சந்தைக்கு வருகிறான். இந்த பெண்களை அவர்கள் பெற்றோர்களை விற்பனை செய்கிறார்கள். எவ்வளவு ரூபாய் என்று சொன்னால் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை விற்பனை செய்கிறார்களாம். இந்த மாதிரி சந்தை நடக்கிறதாக கூறப்படுகிறது. எங்க போயிருக்கு பாருங்க உலகம், எங்க போயிருக்கிறது? கலாச்சாரங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. மனித விற்பனை, மனுஷனை சந்தையில கொண்டு வந்து விற்கிறாங்க. அவங்க ஏன் விற்கப்படுகிறாங்கன்னு சொன்னா, குடும்ப சூழ்நிலை நிமித்தமாக திருமணம் செய்து வைக்க முடியாததினால, அதனால சந்தைக்கு வந்தா நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும், தன் குடும்பத்திற்கு நல்ல பணமும் கிடைக்கிறதற்காக இந்த பெண்கள் சம்மதிக்கின்றனர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இன்றைக்கு உலகம் எந்த அளவில் போய்கொண்டிருக்கிறது, சீரழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக அறிந்ததான நாம் ஜெபிக்க வேண்டும். சில நேரத்தில் இந்த பணம் கொடுத்து இந்த பெண்களை வாங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க அடிமைகளாகவும் பணத்திற்கு வாங்கப்பட்டு பின்பு பாலியல் தொழிலுக்காக விற்பனை செய்யப்படுகிறார்கள். அந்த நிலைமை மாறணும். பணத்திற்காக விற்பனை செய்யப்படுகிற பெண்கள் யோசித்து பாருங்க, அவங்க நிலைமை யோசித்து பாருங்க, அவங்களுடைய சிந்தனைகள், அவங்களுடைய நிலைமை, அவங்களுடைய சரீரம் எல்லாம் யோசித்து பாருங்க. இன்றைக்கு தேசத்திலே பெண்களுடைய நிலைமை இவ்விதமாய் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு குறிப்புக்காக சொல்லியிருக்கிறேன். இதற்காக நம்ம இணைந்து நம்ம ஜெபிக்க வேண்டும். திருமணத்திற்காக பணத்திற்காக விற்கப்படக்கூடியதான இளம் பெண்கள் கர்த்தர் பாதுகாக்கணும். இப்படிப்பட்டதான சந்தை தேசத்தில் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டதான இடைத்தரகர்கள் மூலமாய் விற்கப்படுகிற அந்த நிலைமை மாறணும். குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய், வறுமையின் நிமித்தமாய், தேவையின் நிமித்தமாய் இந்த நிலைமைகளுக்குள்ளாய் ஆளாக்கப்படுகிறார்கள். இந்த மாதிரி சந்தைகள்லாம் தேசங்களை விட்டு மாறுபடியா எல்லாரும் ஒருமித்து கொஞ்ச நேரம் அந்த சொன்ன குறிப்புகளை மனதில வைத்து எல்லாரும் இணைந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம். பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்லுவாங்க. பெண்கள் நாட்டின் கண்கள். ஆனால் அப்படி சொல்லப்படுகிற இந்த தேசங்களிலே, பக்கத்து நாடுகளிலே, அண்டை நாடுகளிலே பெண்கள் விற்கப்படுகிறாங்க, பணத்துக்காய் விற்கப்படுகிறாங்க. இந்த சீரழிவுகள் மாறணும், தேசத்திலே மாறணும், மனித விற்பனை மாறணும். ஆமேன், ஆமேன், ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். மனிதனை விற்பதற்காக சந்தை இருக்கிறது. ஆமேன். இந்த நிலைமை தேசத்தை விட்டு மாற ஜெபம் பண்ணுவோம். ஆமேன். பெண்கள் பாதிக்கப்படுகிறாங்க, பெற்றோரால் விற்கப்படுகிற பிள்ளைகள் உண்டு. ஆமேன். இளம் பெண்கள், ஆமேன், ஆமேன், சில நாடுகளுக்கு, சில நாட்டிலிருந்து ஆமேன் கடத்தப்படுகிறார்கள், விற்கப்படுகிறார்கள். ஆமேன். அவர்கள் பாலியல் ரீதியாய் துன்புறுத்தப்படுகிறார்கள். ஆமேன். விபச்சாரத்திலே தள்ளப்படுகிறார்கள், பாலிய தொழிலுக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த நிலைமை நம்முடைய தேசங்களிலே ஆமேன் உலகத்திலே மாறட்டும், நம்முடைய அண்டை நாடுகளிலே மாறட்டும். ஆமேன். வெளிநாட்டிலே இவ்விதமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய நாடுகளில் இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலைமைகளை கர்த்தர் மாற்றும்படியா ஜெபம் பண்ணுங்க. ஆமேன், ஆமேன். பெண்கள் பாதுகாக்கப்படட்டும். பெண்கள் கையில தேவன் நிறைய பொறுப்பை கொடுத்திருக்கிறார்.
ஆமென். குடும்பத்தை கட்டுவது பெண்கள் தான். ஆனால் இந்த குடும்பங்கள் இன்றைக்கு அந்த பெண்கள் விற்கப்படுகிறார்கள். இந்த பெண்கள் ஆமென் தவறான பாதைக்கு தள்ளப்படுகிறார்கள், பெற்றோர்களால் தள்ளப்படுகிறார்கள், குடும்ப சூழ்நிலை நிமித்தம் தள்ளப்படுகிறார்கள். இந்த நிலைமை எங்களுடைய தேசத்தை விட்டு மாறட்டும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட கலாச்சாரங்கள் ஒழிய ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். மனித ஆமென் சந்தை இருக்கிறதப்பா, மனிதனை விற்கக்கூடியதான சந்தை இருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற நாங்க ஜெபம் பண்றோம் ஆண்டவரே. சில புஸ்தகங்கள்ல வாசித்ததான காரியத்தை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த நாட்களை இப்படிப்பட்ட இந்த நிலைமைகள் மாறட்டும், அது எங்கள் தேசத்தை விட்டு மாறட்டும். ஆமென். முழு உலகத்தை விட்டு மாறுவதாக. ஆமென். அண்டை நாடுகளை விட்டு மாறுவதாக. ஆமென். இது நிமித்த நல்ல பணம் சம்பாதிக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்கப்பா. ஆமென். பெற்றோரால் விற்கப்படுகிற பிள்ளைகள், ஆமென் ஆமென், பணத்துக்காய் விற்கப்படுகிற பிள்ளைகள், திருமணத்திற்காய் விற்கப்படுகிற பிள்ளைகள், இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபம் பண்றோம். எங்களுடைய தேசத்தை விட்டு இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபம் பண்றோம். கலாச்சாரங்கள் ஒழியட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்திலே சீரழிந்து வருகிறதான அந்த கலாச்சாரங்கள் ஒழிய நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். பணத்தின் மேல் ஆசை வைத்து ஆமென் ஆமென் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிற எல்லா பிள்ளைகளை நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறதப்பா. பணத்தின் தேவையை நிமித்தமாய் இவ்விதமாய் செய்கிற எல்லா பிள்ளைகளும் ஆமென் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். பெண்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். இளம் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நிலைமைகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய தேசத்திலே இப்படிப்பட்டதான அவல நிலைகள், ஆமை, பிசாசானவன் தந்திரமாய் கிரியை செய்கிறான். பிசாசானவன் தந்திரமாய் கிரியை செய்கிறான். அவனுடைய தந்திரங்கள் அழிக்கப்படட்டும், அவனுடைய எண்ணங்கள் அழிக்கப்படட்டும். எப்படி ஆயினும் பாவத்துல தள்ளணும், விபச்சாரத்துல தள்ளணும், பாலிய தொழில தள்ளணும் என்று சொல்லி அவன் திட்டம் பண்ணி ஏவாளை வஞ்சித்தது போல இன்றைக்கு பெண்களை ஏமாற்றி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். இந்த நிலைமை மாறட்டும் ஆண்டவரே. எங்கள் தேசத்தின் பிள்ளைகள் பாதுகாக்கப்படட்டும். எங்கள் தேசத்தினுடைய பெண்கள் பாதுகாக்கப்படட்டும். எங்களுடைய தேசத்தினுடைய இளம் பிள்ளைகள் பாதுகாக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சிக்கல்ல வெளியே வர முடியாதபடி ஆமென் துன்புறுத்தப்பட்டு சரீர ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிடுங்கப்பா. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவ்விதமாய் செய்யப்போவதற்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, தேசத்திலே ஆமென் ஆண்டு வெளிநாடுகளிலே பெண்கள், இளம் பெண்கள் திருமணத்திற்காய் விற்கப்படுகிறாங்கப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். பணத்திற்காய் விற்கப்படுகிறாங்க, குடும்ப சூழ்நிலை நிமித்தம் விற்கப்படுகிறார்கள். மனித விற்பனை சந்தை இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபம் பண்றோம். எங்களுடைய தேசத்திலே அசுத்தங்கள் இருக்கக்கூடாது. எங்களுடைய தேசம் பரிசுத்தமாய் இருக்கணும். சத்துருவானவன் தேசத்தை கெடுத்து விடக்கூடாது. பணத்தின் மூலமாய், பாவத்தின் மூலமாய் எங்களுடைய தேசத்தின் பிள்ளைகள் ஆமென் கெடுக்கப்பட்டு விடக்கூடாது. பெண்களை கர்த்தர் பாதுகாக்க ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். வேதனையோடு துன்புறுத்தலோடு ஆமை வெளியே வர முடியாதபடி பலவிதமான தொழிலிலே, பாலியல் தொழிலில் சிக்கி வெளியே வர முடியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அற்புதம் செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை விடுதலையாக்க ஜெபிக்கிறோம். எங்களுடைய தேசத்துடைய கலாச்சாரங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆமென் ஆமென். சீரழிந்து கொண்டிருக்கிற இந்த கலாச்சாரங்கள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். அடிமைகளாக்கப்பட்டிருக்கிற பெண்கள் பணம் கொடுத்து வாங்கி அவர்கள் என்ன வேணால் நடத்தலாம், அந்த அளவுக்கு அடிமையாயிருக்கிற பெண்கள் ஆமென் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளு பிதாவே, ஆமென் ஆமென்.